2023 அன்று திருமணம் செய்து வைத்தார்கள். 15 நாட்கள் பிறகு சுபாஷின் தந்தை நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு வாங்க என்று அழைத்துள்ளார். இருவரும் 14/4/2023 அன்று வீட்டிற்கு விருந்து வைத்து விட்டு சுபாஷின் தந்தை சுபாஷ் பாட்டி கண்ணம்மா, சுபாஷ் அதுக்கு அடுத்து அனுசியா மூவரையும் சரமாரியாக வெட்டியுள்ளார். சுபாஷ் கண்ணம்மா பாட்டி அதே இடத்தில் இறந்து விடுகிறார்கள். அனுசியா உடல் முழுவதும் ஏராளமான வெட்டுக்காயங்களுடன் இறந்து விட்டார் என்று சென்று விட்டார். தற்போது அனுசியா 9 அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அவருடைய மீண்டும் இன்னும் 4 அறுவை சிகிச்சை பெற வேண்டிய சூழலில் இருக்கிறார். மாதர் சங்கம் உடனடியாக மருத்துவமனையில் அவர்களை சென்று ஆறுதல் தெரிவித்தனர். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி பல உதவிகளை செய்கிறார். ஆறுதலாக இருக்கும் தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கிறார்கள். நான் மேலும் படிக்க வேண்டும் என்று சகோதரி சுகந்தியிடம் கேட்டேன். நான் படிக்க உதவி செய்கிறேன் என்று தற்போது BA 2 ஆண்டு முடித்து விட்டார். அரியலூரில் பிறந்து திருப்பூரில் வாழ நினைத்து கிருஷ்ணகிரியில் பாதிக்கப்பட்டு சேலத்தில் பிழைப்புக்காக அங்கு இருந்து இன்று தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்னை பாதுகாத்து தற்போது மாதர் சங்க மாநாட்டிற்கு வந்துள்ளேன். அவர் சொல்லுவது, நான் சொந்த காலில் நின்று என்னை போல் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நான் தொடர்ந்து போராடுவேன். தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய மாநில குழுவாகவும் அவர் செயல்படுகிறார். அவரை நாம் பாராட்டுவோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
சகோதரி வாலண்டினா
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். போராளி அனுசியாவை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். முன்னாள் நடிகர் பட்ட போது, கத்தி குண்டு பட்ட போது, அஞ்சாமல், அஞ்சாமல் அடக்குமுறையை எதிர்கொண்ட சகோதரி அனுசியாவை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். துணை நிற்போம், துணை நிற்போம்.
சகோதரிகளே,
துணை நிற்போம், துணை நிற்போம். மாதர் சங்கம் துணை நிற்போம்.
சகோதரிகளே, போராளிகள் கௌரவிப்பினுடைய நிறைவாக போராளிகளினுடைய சார்பாக சகோதரி அனுசியா இப்போது நம்மிடையே ஒரு 3 நிமிடம் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் தான். அரியலூர் மாவட்டத்துல அரியலூர் மாவட்டம் என்னோட மாவட்டம் கொல்லாபுரம் கிராமம் தான் என்னோட கிராமம். நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் நான் படிச்சிருக்கிற பட்டப்படிப்பு படிச்சிருக்கேன். நான் என் பட்டப்படிப்பை முடிச்சுட்டு நான் திருப்பூர்ல வந்து ஒரு பனியன் கம்பெனில தான் நான் ஒர்க் பண்ணேன். 2019 நான் பட்டப்படிப்பு முடிச்சுட்டு உடனே நான் வந்து எங்க வீட்டுல நான் மூத்த பொண்ணுங்கிறதுனால நான் வேலைக்கு போயிட்டேன். ஏன்னா என் தம்பி நான் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் திருப்பூர்ல வேலைக்கு போனேன். அப்போ ஒரு 3 வருஷமா நல்லபடியா வேலை பார்த்து வீடும் கட்டினேன். நல்லா நான் நல்ல நல்ல ஒர்க்லயும் இருந்தேன். அப்போ ஒரு வருடமா தான் நான் சுபாஷை வந்து நான் லவ் பண்ணேன். லவ் பண்ணி அவங்க வீட்டுல ஒத்துக்கல. அவங்க வீட்டுல ஒத்துக்காதனால நானும் வேற யாரையும் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன், அவரும் வேற யாரையும் மேரேஜ் பண்ணிக்க மாட்டாங்க. எங்க வீட்டுல போயிட்டு நாங்க 2 பேருமே சொன்னோம். அவங்க வீட்லயும் பேசுனாங்க, எங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே. ஆனா யாருமே ஒத்துக்கவே இல்லை. என் பையனை விட்டுருங்க, உங்க பொண்ணுக்கு நீங்க வேற யார வேணாலும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து எங்க குடும்பத்துல உள்ளவங்கள்ட்ட எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்க. அப்போ எங்க வீட்டுல மார்ச் 27 அன்னைக்குதான் எனக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சாங்க. ஒரு 5 நாள் எங்க வீட்டுல இருந்துட்டு அப்புறம் அவருக்கு பேங்க்ல ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க எல்லாமே அவங்க கிருஷ்ணகிரிக்கு நாங்க போயிட்டோம். அப்போ ஏப்ரல் 14ஆம் தேதி நாங்க உங்களை ஏத்துக்கிறோம், நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க விருந்துக்கு அப்படின்னு சொல்லி எங்களை வர வச்சாங்க. வர வச்சு நாங்க அந்த பாட்டி வந்து எங்களுக்கு எல்லாமே செஞ்சாங்க. எங்களுக்கு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு ஒரு நாங்க எல்லாம் தூங்கிட்டோம். தூங்குனதுக்கு அப்புறம் ஒரு 4 மணிக்கு அவரு சுபாஷ் கத்துற சவுண்டு தான் இருந்துச்சு. அவரோட அப்பா வந்து கத்தியோட சுபாஷ் வெட்டுறாரு. தடுக்க போன என்னையும் எங்கெங்க வெட்டினாருன்னு எனக்கே சொல்ல முடியாது, அந்த அளவுக்குலாம் வெட்டினாரு. தடுக்க வந்த பாட்டியும் வெட்டிட்டாங்க. அவங்க 2 பேரும் அந்த இடத்துல இறந்துட்டாங்க. நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சு என் மூச்செல்லாம் தொட்டு பார்த்தாரு, மூச்சு இருக்கான்னு. நான் செத்துட்டேன்னு நினைச்சு நான் அங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருந்த ஒரு சுடுகாட்டுக்கு போயிட்டு அங்க ஒரு 6 மணிக்கு மேல ஒரு அண்ணன் ஸ்கூட்டில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அவங்க என்ன உடனே ஆம்புலன்ஸ் போன் பண்ணி மருத்துவமனையில சேர்த்து அதுக்கப்புறம் எனக்கு 9 சர்ஜரி பண்ணிருக்காங்க சேலத்துல. சர்ஜரி முடிஞ்சு எனக்கு வந்து அதுக்கப்புறம் நான் ஒரு வருஷமா நான் வீட்டுல மட்டும்தான் இருந்தேன். நான் வேற எங்கேயுமே போகல. எனக்கு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வர முடியாது, ஏன்னா அந்த வெளி உலகம் என்னை எப்படி பாக்குதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு நான் ஹாஸ்பிட்டலே இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட கேஸ் வந்து ட்ரையல் வந்துச்சு. அப்போதான் எனக்கு யாரை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல.
இவங்க எல்லாருமே வந்தாங்க. தீண்டாமை ஒழிப்பு முன்னணியில் உள்ளவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல வந்து என்னை பார்த்தாங்க. ஆனா என்னோட சுயநிலை வந்து அப்ப யாரையும் அவ்வளோ ஞாபகம் இல்லை. மோனக அம்மாவும் பாண்டிய அம்மா இவங்க தான் எனக்கு தெரியும், எனக்கு வேற யாருமே தெரியாது. அப்போ வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க எனக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் என் கேஸ் ட்ரையலுக்கு வருது. அப்போ யாரை பார்க்கணும், நம்மளுக்கு யார் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. என் தம்பி வந்து மோனக அம்மா நம்பர் கொடுத்தாங்க. தம்பி நானே பேசினேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்க, நீ தீண்டாமை ஒழிப்புல உள்ள சாமுவேல் ராஜிய நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க உனக்கு எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அப்பாவுக்கு கால் பண்ணேன், சாமுவேல் ராஜ் அப்பாவுக்கு. அதுக்கப்புறம் என் கேஸ் இன்னி வரைக்கும் என் கேஸுக்கு நான் போனதே இல்லை. ஏன்னா தீண்டாமை ஒழிப்பு முன்னணியில் உள்ளவங்க தான் அனைத்து பேருமே அந்த என் கேஸை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சுகந்தி அம்மா வந்து, நீ என்ன பண்ற, உனக்கு மேல இப்படியே நீ இருக்கலாம்னு பாக்குறியா, மேல படிக்க நீ ஏதாவது பண்ணு, ஒர்க் போறியா இல்ல என்ன பண்றேன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் மேல உள்ள சர்ஜரிங்க எல்லாமே அவங்களே ஏத்துக்கிட்டாங்க. நான் பிஎட் 2 வருஷம் முடிச்சேன். 2 வருஷத்துல ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டது 2 வருஷம் தான். ஆனா இந்த 2 வருஷத்துல தன்னம்பிக்கையோட இந்த தீண்டாமை ஒழிப்பு இருக்கிறதுனால மட்டும்தான் நான் வெளில வந்தேன். மாதர் சங்கமும் இப்ப என் கூட துணை என் கூட இருக்காங்க. இந்த ஒரு நம்பிக்கையோட இவங்க கூட நான் இப்போ சுகந்தி அம்மா வந்து இப்போ மயிலாடுதுறையில வந்து மாநில குழுல இதை போட்டிருக்காங்க, என்ன அம்மா போட்டிருக்காங்க. ஏன் என்ன போட்டிருக்காங்கன்னு எனக்கு அப்ப தெரியல. நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நான் சிந்திச்சேன், என்ன மாதிரி வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது. இப்ப கூட இருக்கிறது இன்னும் அதிகமா தான் இருக்க தவிர குறையில. எந்த ஒரு ஜாதி ஆணவ கொலை வந்து குறையில, இருக்கிறது அதிகமா தான் இருக்கு. இப்ப கூட மயிலாடுதுறையில ஒரு ஜாதி ஆணவ கொலை நடந்திருக்குது, கவிஞர் நடந்திருக்குது. இதெல்லாம் தடுக்கணும்னா என்ன போல பாதிக்கப்பட்டவங்களும் இவங்க கூட போராடணும், நானும் போராடணும்னு தான் என்னோட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வாழ்த்துகிறோம், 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 வாழ்த்துகிறோம். போராளிகளை, போராளிகளை வாழ்த்துகிறோம், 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 வாழ்த்துகிறோம். மாதர் சங்கத்தின் மூத்த தலைவர்களை, மாதர் சங்கத்தின் மூத்த தலைவர்களை வாழ்த்துகிறோம், தலைவர்களை வாழ்த்துகிறோம். 17வது மாநில மாநாட்டை வாழ்த்துகிறோம், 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 வாழ்த்துகிறோம். வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. உங்கள் போராட்டம் வீண் போகாது. உங்கள் போராட்டம் வீண் போகாது.